நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது வந்து Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. விளக்கம்: ஒழுக்கத்தில் உறுதியான துறவிகளின் பெருமை சான்றோர் நூலில் விருப்பமுடனும் உயர்வாகவும் இடம்பெறும்.
இன்றைய முக்கிய செய்திகள்.
2026இல் தமிழகத்தில் அதிமுக பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேட்டி. ஆன்லைன் மோசடிக்காரர்களிடம் ஏமாந்த பேராசிரியர் டெல்லி காவல்துறை அதிகாரி என கூறி 9 லட்சம் மோசடி. 3 நியமன எம்எல்ஏக்கள் புதிய அமைச்சருக்கு மத்திய அரசு ஒப்புதல். திங்கட்கிழமை பதவியேற்கின்றனர்.
இனி விரிவான செய்திகள்.
வரும் தேர்தலில் பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும் என்றும் சட்ட ஒழுங்கு அதிமுக ஆட்சியில் கட்டுக்குள் இருந்த நிலையில் தற்பொழுதைய திமுக ஆட்சியில் கட்டுக்குள் இல்லை என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று மாலையில் கடலூரில் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் பரப்புரை பயணம் மேற்கொள்ள உள்ள நிலையில் புதுச்சேரி தவளக்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் ரிசார்ட்டில் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த தொழில் முனைவோர், மீனவர்கள், விவசாயிகள் மற்றும் சமூக அமைப்பினர்களை சந்தித்து அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார்.
இறுதியாக பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, வர்த்தகர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வைத்துள்ளதாகவும், நான் முதலமைச்சராக பணியாற்றிய காலங்களில் வறட்சி, புயல், கொரோனா என பல்வேறு இயற்கை இடர்பாடுகளில் பாதிக்கப்பட்ட நிலையிலும் சிறப்பாக பணியாற்றியதாகவும், ஆனால் திமுக ஆட்சியில் பேரிடர் இல்லாத காலத்திலேயே சிறு குறு தொழில் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். அடிப்படையில் தான் விவசாயி, தற்பொழுது விவசாயம் செய்து வருகிறேன். கடலூர் மாவட்டத்தில் பிரதான தொழில் விவசாயம். அதிமுக ஆட்சியில் குடிசை இல்லாத மாவட்டமாக அறிவித்து 1000 வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டது. அதிமுக அரசு மக்கள் அரசு. தொழில் சிறப்பாக நடத்த அதிமுக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தது என கூறினார். சட்ட ஒழுங்கு அதிமுக ஆட்சியில் கட்டுக்குள் இருந்த நிலையில் தற்பொழுதைய ஆட்சியில் கட்டுக்குள் இல்லை என்றும், ஒரு மாநிலம் வளர்ச்சியடைய வேண்டுமென்றால் அந்த மாநிலத்தின் சட்ட ஒழுங்கு சரியாக இருக்க வேண்டும் என கூறிய எடப்பாடி பழனிசாமி, எல்லா தரப்பு மக்களும் பயன் தரக்கூடிய ஆட்சியாக அதிமுக ஆட்சி அமையும் எனவும், கடலூரில் மக்களின் எதிர்ப்பை மீறி பேருந்து நிலையத்தை மாற்றுவது சரியல்லை, இதற்காக நடைபெறும் போராட்டத்திற்கு அதிமுக துணை நிற்கும் என கூறினார். தொடர்ந்து நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 2026இல் பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும் என கூறி புறப்பட்டுச் சென்றார். சிறப்பு கூறு நிதியை 100% செலவிட வேண்டும் என அதிகாரிகளுக்கு கவர்னர் கைலாஷ்நாதன் உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் செயல்பாடுகள் குறித்த சீராய்வுக் கூட்டம் ராஜ்நிவாசில் நடந்தது. கவர்னர் கைலாஷ்நாதன் தலைமை தாங்கினார். ஆய்வுக் கூட்டத்தில் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் தேசிய செயலர் குடே ஸ்ரீனிவாஸ் கலந்து கொண்டு துறையின் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு செய்தார். துறை செயலர் முத்தம்மா பேசுகையில், புதுச்சேரி மாநிலத்தில் 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் மொத்த மக்கள் தொகையில் 15.7% அட்டவணை இனத்தவர். அரசு பட்ஜெட்டில் திட்ட செலவின ஒதுக்கீடு 2176 கோடி ரூபாயில் 525 கோடி சிறப்பு கூறு நிதியாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது திட்ட செலவில் 24% ஆகும். இது நிதி ஆயோக் வழிகாட்டுதலின்படி உள்ள 16% காட்டிலும் கூடுதல் நிதியாகும். கடந்த நிதி ஆண்டுகளில் சிறப்பு கூறு நிதி 91% செலவு செய்யப்பட்டதும், இந்த ஆண்டு அதை 100% எட்டும் நோக்கத்தில் செயல்பட்டு வருகின்றோம் என்றார். கூட்டத்தில் கவர்னர் கைலாஷ்நாதன் பேசுகையில், இந்த ஆண்டு சிறப்பு கூறு நிதியை 100% செலவு செய்வதுடன் அதனை விரைவுபடுத்த வேண்டும். துறையின் மூலமாக கையகப்படுத்தப்பட்டு உள்ள நிலங்களை விரைவில் மக்களுக்கு பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மணப்பட்டு மற்றும் திம்மநாயக்கன் பாளையத்தில் இலவச மனை பட்டாக்கள் இந்த மாத இறுதிக்குள் வழங்க வேண்டும். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவருக்கு புதுச்சேரி நகர பகுதியில் கூடுதலாக தங்கும் விடுதிகள் கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதுச்சேரியில் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் பதியப்பட்டு உள்ள வழக்குகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்றார். கூட்டத்தில் தலைமைச் செயலர் சரத் சௌகான், கவர்னரின் செயலர் மணிகண்டன், தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் தமிழகம், கேரளா, புதுச்சேரி மண்டல இயக்குநர் ரவிவர்மன், ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் புதிய அமைச்சராக பாஜக சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமாரை நியமனம் செய்து மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் பாஜகவை சேர்ந்த ராஜசேகரன், செல்வம், தீப்பாய்ந்தான் ஆகிய 3 பேரை நியமன சட்டமன்ற உறுப்பினர்களாக நியமித்து மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இவர்கள் அனைவரும் வரும் 14ஆம் தேதி பதவி ஏற்பார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி நடந்து வருகிறது. இன்னும் 10 மாதங்களில் பதவிக்காலம் நிறைவடைவதை ஒட்டி 2026 தேர்தலை சந்திக்க அரசியல் கட்சிகள் இப்போதே வியூகம் வகுத்து வருகின்றன. அந்த வகையில் அதிகாரத்தை கைப்பற்றும் நோக்கில் காங்கிரஸ் திமுகவினர் ஏற்கனவே மாநிலம் முழுவதும் மக்களை சந்தித்து பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளனர். அதேபோல என்ஆர் காங்கிரஸ் கட்சியும் தொகுதி வாரியாக நிர்வாகிகளை அறிவித்து தேர்தலை சந்திக்க தயாராகி வருகிறது. பாஜகவும் தேர்தலை சந்திக்கும் வகையில் ஆட்சியிலும் கட்சியிலும் மாற்றங்களை செய்து வருகிறது. அந்த வகையில் பாஜக அமைச்சரான சாய் சரவணகுமார் டெல்லி மேலிட உத்தரவின் பேரில் கடந்த 27ஆம் தேதி தனது பதவியை ராஜினாமா செய்தார். அவருக்கு பதிலாக புதிய அமைச்சராக ஜான்குமார் நியமிக்கப்படுவார் என தெரிவிக்கப்பட்டது. மேலும் பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினரான ராமலிங்கம், வெங்கடேசன், அசோக் பாபு ஆகியோரும் தங்கள் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தனர். இவர்களுக்கு பதிலாக நியமன சட்டமன்ற உறுப்பினர்களாக காரைக்கால் ராஜசேகரன், தீப்பாய்ந்தான், செல்வம் ஆகியோர் நியமிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. இதற்கான பரிந்துரை கடிதங்கள் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து புதிய அமைச்சர் பதவி ஏற்பு எப்பொழுது என எதிர்பார்ப்பு எழுந்தது. ஆனால் 10 நாட்களுக்கு மேலாகியும் மத்திய அரசிடமிருந்து அமைச்சர் மாற்றத்திற்கு ஒப்புதல் கிடைக்காமல் இருந்தது. இந்த நிலையில் புதிய அமைச்சர் மற்றும் நியமன சட்டமன்ற உறுப்பினர்களை நியமிப்பதற்கு மத்திய உள்துறை அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளது. அதன்படி ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சராக இருந்த சாய் சரவணகுமாரின் ராஜினாமா ஏற்கப்பட்டு ஜான்குமார் புதிய அமைச்சராக அறிவிக்கப்பட்டுள்ளார். மேலும் பாஜகவை சேர்ந்த ராஜசேகரன், செல்வம், தீப்பாய்ந்தான் ஆகியோரை நியமன சட்டமன்ற உறுப்பினர்களாக நியமித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. வரும் 14ஆம் தேதி ஆளுநர் மாளிகையில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் ஜான்குமாருக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். இதேபோல அன்றைய தினமே சபாநாயகர் அலுவலகத்தில் நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் 3 பேரும் பதவியேற்பார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜான்குமாருக்கு இலாக்கா ஒதுக்கீடு குறித்து முதலமைச்சர் ரங்கசாமி பாஜக மேலிட பொறுப்பாளர்களுடன் ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
கோட்டக்குப்பம் நகராட்சியின் ஜமியத் நகர் முதல் மெயின் ரோட்டில் தனியாருக்கு சொந்தமான காலி மனைகளில் நகராட்சியில் சேகரிக்கப்படும் குப்பைகளை கடந்த 4 மாதங்களாக கொட்டி வருகிறார்கள். இப்படி கொட்டப்படும் குப்பைகளை நகராட்சி பணியாளர்களே எரித்தும் விடுகிறார்கள். இதனால் ஏற்படும் புகை மூட்டத்தால் இப்பகுதியில் வாழும் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்துடன் வாழ்ந்து வருகிறார்கள். இந்த குப்பைகளை ஏன் இங்கு கொட்டுகிறார்கள் என்று பணியாளர்களிடம் இப்பகுதி மக்கள் பலமுறை கேட்டுள்ளனர். அதற்கு அவர்கள் நகராட்சி நிர்வாகத்தில் இங்கு கொட்ட சொல்லியிருக்கிறார்கள், அதனால் கொட்டுகிறோம், நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் புகார் கொடுத்துக் கொள்ளுங்கள், எங்களுக்கு பிரச்சனை இல்லை என்று பொதுமக்களை மிரட்டும் தோணியில் பேசியுள்ளனர். இந்த நிலையில் இங்கு கொட்டப்பட்டுள்ள குப்பைகளை நகராட்சி பணியாளர்கள் எரியூட்டியுள்ளனர். இதனால் ஏற்பட்ட பெரும் புகை மூட்டத்தால் இப்பகுதி வாழ் மக்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு பெரும் பாதிப்புக்கு உள்ளானார்கள். இவ்வாறு தொடர்ந்து பொதுமக்களின் நலனில் அக்கறை இல்லாமல் அலட்சியமாகவும் செயல்பட்டு பொதுமக்களுக்கு தொற்று நோய் ஏற்பட காரணமாகவும் குப்பை மேடுகளை கொளுத்தி பெரும் புகையை ஏற்படுத்தி இப்பகுதியின் பொதுமக்கள் வாழ்வே வாழ முடியாத பகுதியாக இப்பகுதியை மாற்றி வரும் மேற்படி நகராட்சி ஆணையர், துப்புரவு ஆய்வாளர் மற்றும் துப்புரவு மேற்பார்வையாளர் மற்றும் துப்புரவு ஒப்பந்ததாரர் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து தக்க நடவடிக்கை எடுக்க கோட்டக்குப்பம் காவல் நிலையத்தில் அப்பகுதி மக்கள் புகார் அளித்துள்ளனர். அப்போது மாவட்ட தலைவர் அஸ்கர் அலி, நகர தலைவர் அபுதாஹிர், மாவட்ட துணை செயலாளர் ஷபி பாஷா, மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் ரஹமதுல்லா, முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் அஷ்ரப் அலி, கட்சி நிர்வாகிகள் ஆசை என்கிற ஆவி இக்பால், ஜாவித் மற்றும் மாற்றுக் கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். புதுச்சேரி லாஸ்பேட்டையில் திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழா கடந்த மாதம் 30ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழா நாட்களில் தினமும் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா நேற்றிரவு நடந்தது. மேலும் காலையில் திரௌபதி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், மகா தீபாராதனை நடைபெற்றது. இரவு திரௌபதி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் தேரோட்டம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து திரளான பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழாவில் மஞ்சள் நீராட்டுடன் சாமி வீதி உலாவும் நடக்கிறது. புதுச்சேரியில் கோவில் நிலத்தை அபகரித்த பாஜக சட்டமன்ற உறுப்பினருக்கு அமைச்சர் பதவி வழங்கக்கூடாது என இளைஞர் காங்கிரஸை சேர்ந்த 75க்கும் மேற்பட்டோர் ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி ஆதி திராவிட துறை அமைச்சராக இருந்தவர் சாய் சரவணகுமார். இவர் கடந்த ஜூன் 27ஆம் தேதி தனது பதவியை ராஜினாமா செய்தார்.
இதனையடுத்து காலியாக உள்ள அமைச்சர் பதவிக்கு காமராஜர் நகர் தொகுதி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமாரின் பெயர் பரிந்துரை செய்யப்பட்டது. தொடர்ந்து அதற்கான கோப்பிற்கு ஒப்புதல் பெற மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதனிடையே புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற காமாட்சியம்மன் கோவில் நிலத்தை தனது குடும்பத்தாரின் பெயரில் முறைகேடாக ஜான்குமார் பத்திரப்பதிவு செய்து கொண்ட விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் கோவில் நிலத்தை அபகரித்தவருக்கு அமைச்சர் பதவி வழங்கக்கூடாது என பல்வேறு தரப்பினர் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி இளைஞர் காங்கிரஸ் கட்சியினர் சார்பில் 75க்கும் மேற்பட்டோர் ரங்கப்பிள்ளை வீதியில் உள்ள தலைமை தபால் நிலையத்திற்கு சென்று பாஜக சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமாருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கக்கூடாது என ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பினர். மேலும் ஜான்குமாருக்கு அமைச்சர் பதவி கொடுப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தபால் நிலைய வாயிலில் கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆந்திர மாநிலம் அருகே உள்ள புதுச்சேரி ஏனாம் பிராந்தியத்தில் மீன்களின் ராஜா என்று அழைக்கப்படும் 3 கிலோ எடை கொண்ட புலாசா 18,000 ரூபாய்க்கு ஏலம் போனது. தெலுங்கானா, ஆந்திரா மாநிலங்களில் பெய்து வரும் கனமழை காரணமாக கோதாவரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அங்குள்ள தவளேஸ்வரம் அணை நிரம்பியதால் ஆற்றில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் கோதாவரி ஆற்றின் அருகே உள்ள புதுச்சேரியின் ஏனாம் பகுதி மீனவர்கள் கோதாவரி ஆற்றின் கரையோரம் வலைகளை வீசி மீன் பிடித்து வருகின்றனர். இந்த நிலையில் மீனவர் ஒருவர் வலையில் சுமார் 3 கிலோ எடை கொண்ட புலாசா என்ற வகை மீன் சிக்கியது. மீன்களின் ராஜா என்று அழைக்கப்படும் இந்த மீன் ஆந்திர மக்களால் விரும்பி சாப்பிடப்படுகிறது. அதிக சுவை மற்றும் புரதச்சத்து நிறைந்த இந்த மீன் ஏலம் எடுப்பதில் கடும் போட்டி நிலவியது. இறுதியில் அந்த மீன் 18,000 ரூபாய்க்கு ஏலத்தில் எடுக்கப்பட்டது. சூரமங்கலம் ஸ்ரீ ஜெயதுர்கா ஆங்கில பள்ளி சார்பில் போதைப்பொருள் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை பள்ளியின் தலைமை ஆசிரியர் விஜயாமணி தொடங்கி வைத்தார். மாணவர்கள் கையில் விழிப்புணர்வு குறித்த வாசகம் அடங்கிய பதாகைகளை ஏந்தியபடி கரியமாணிக்கம் முக்கிய வீதிகள், பஸ் நிலையம் மற்றும் ஆலஞ்சாலை வழியாக பேரணி பள்ளியை வந்தடைந்தது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவியர்கள் 300க்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர். ஒழிப்போம் ஒழிப்போம் போதைப் பொருளை ஒழிப்போம், தடுப்போம் தடுப்போம் போதை பழக்கத்தை தடுப்போம், உருவாக்குவோம் உருவாக்குவோம் போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம் என்ற வாசகங்களை உரத்த குரலில் கூறி வந்தனர். நெட்டப்பாக்கம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் வீரபத்ரன் தலைமையில் பந்தோபஸ்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டன.
புதுச்சேரியில் அழகான புத்தம் புதிய டிசைன்களில் ஆடைகள் வாங்குவதற்கு BM textile. மொத்தமாகவும் சில்லறை விலையிலும் வாங்குவதற்கு சிறந்த ஜவுளி நிறுவனம் BM textiles.
Shooting shirt safari ஆடைகளுக்கு சிறந்த நிறுவனம்.
அனைத்து முன்னணி பிராண்ட் ஷூட்டிங் ஷர்ட், சஃபாரி வகைகள் கிடைக்கும்.
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பும் ஆண்களுக்கான அனைத்து ரக ஜவுளிகளும் எடுப்பதற்கு சிறந்த நிறுவனம் பிஎம் டெக்ஸ்டைல்ஸ். மிக குறைந்த விலையில் தரமான ஆடைகளை வாங்குவதற்கு பிஎம் டெக்ஸ்டைல்ஸ். நம்பர் 69, சின்ன சுப்பராய பிள்ளை வீதி, புதுச்சேரி. வாருங்கள், உங்கள் கனவு ஆடைகளை அள்ளிச் செல்லுங்கள்.
டெல்லி போலீஸ் அதிகாரி போல் பேசி செவிலியர் கல்லூரி பெண் பேராசிரியரிடம் 9,69,000 ரூபாயை மோசடி செய்த நபர் குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். பெரிய காலாப்பட்டு தனியார் செவிலியர் கல்லூரியில் பணியாற்றி வரும் பெண் பேராசிரியர் ஒருவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் டெல்லியில் தொலைபேசி ஒழுங்குமுறை ஆணைய அதிகாரி போல் பேசினார். அதில் பேராசிரியர் பெயரில் சட்டவிரோத பணம் மற்றும் தகவல் பரிமாற்ற மோசடி கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இது தொடர்பாக விசாரணை நடத்த டெல்லி போலீசார் தொடர்பு கொள்வர் என கூறினார். இதையடுத்து சிறிது நேரத்தில் பேராசிரியர் தொடர்பு கொண்ட மற்றொரு மர்ம நபர் டெல்லி போலீஸ் என தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார். அதில் பேராசிரியருக்கு மகாராஷ்டிரா முன்னாள் அமைச்சர் ஒருவருடன் தொடர்பு இருப்பதாகவும் பல்வேறு பண மோசடி குற்றத்தில் ஈடுபட்டதற்கான ஆதாரங்கள் இருப்பதால் சைபர் கிரைமில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அந்த வழக்கிலிருந்து விடுவிக்க பணம் அனுப்புமாறு கூறியுள்ளார். இதை நம்பிய பேராசிரியர் 9,69,362 ரூபாயை மர்ம நபருக்கு அனுப்பி ஏமாந்தார். இதுகுறித்து பேராசிரியர் அளித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். முதுநிலை பல் மருத்துவ படிப்பிற்கான இறுதி தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. சென்டாக் முதுநிலை பல் மருத்துவ படிப்புக்கான MDS இடங்களுக்கு கடந்த 3ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை ஆன்லைனில் விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டன. நீட் தேர்வு எழுதிய இளநிலை மருத்துவ மாணவர்கள் விண்ணப்பித்தனர். அரசு ஒதுக்கீடு இடங்களுக்கு மொத்தம் 52 மாணவர்கள், நிர்வாக இடங்களுக்கு 31 மாணவர்கள் விண்ணப்பித்திருந்தனர். விண்ணப்ப பரிசீலனை முடிந்து முதுநிலை பல் மருத்துவ படிப்பிற்கான இறுதி தரவரிசை பட்டியல் நேற்று சென்டாக் www.centacpuducherry.in என்ற இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. SC, ST, BD, OBC, MBC, Muslim, EWS என இடஒதுக்கீடு வாரியாக வெளியிடப்பட்டுள்ளது. இதேபோல விளையாட்டு வீரர், மாற்றுத்திறனாளி, விடுதலை போராட்ட வீரர், முன்னாள் ராணுவ வீரர் என சிறப்பு இட ஒதுக்கீடு பட்டியலும் வெளியிடப்பட்டுள்ளது. முதுநிலை படிப்பிற்கு முதற்கட்ட கலந்தாய்வு நடத்தி சீட் ஒதுக்கப்பட உள்ளதால் இன்று 12ஆம் தேதி மதியம் 2 மணிக்குள் கோர்ஸ் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என சென்டாக் அறிவித்துள்ளது.
புதுச்சேரியில் குப்பைகளை அகற்றாவிட்டால் போராட்டம் நடத்தப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரியில் ஸ்வச்தா கார்ப்பரேஷன் மூலம் குப்பைகள் அகற்றும் பணி மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இந்த நிறுவனத்தின் ஒப்பந்த காலம் முடிந்தது. இதனையடுத்து புதியதாக டெண்டர் விடப்பட்டது. முன் அனுபவம் இல்லாத கிரீன் வாரியர் நிறுவனத்தை உள்ளாட்சித்துறை தேர்வு செய்தது. இதில் பல கோடி லஞ்சம் கைமாறியதாக குற்றச்சாட்டு உள்ளது. புதிய நிறுவனம் தொட்டிகளை வைக்காமல் வீடுதோறும் சென்று குப்பைகளை சேகரிக்க வேண்டும் என கூறப்படுகிறது. ஆனால் வீடுதோறும் சென்று குப்பை சேகரிக்கப்படவில்லை. சில இடங்களில் குப்பை தொட்டிகள் வைக்கப்பட்டுள்ளது. பல இடங்களில் குப்பை தொட்டிகள் வைக்கப்படவில்லை. இதனால் மக்கள் ஏற்கனவே குப்பை தொட்டிகள் இருந்த இடத்தில் குப்பைகளை கொட்டி வருகின்றனர். இதனால் புதுச்சேரி முழுவதும் துர்நாற்றம் வீசுகிறது. நோய் தொற்றும் அபாயமும் உள்ளது. இதனை திமுக கண்டிக்கிறது. உடனடியாக புதுச்சேரி முழுவதும் குப்பை அகற்றும் பணியை மேற்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் மக்களை திரட்டி போராட்டம் நடத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி வந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை தனியார் விடுதியில் பாஜக தலைவர் VP Ramalingam மற்றும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினர். புதுச்சேரி வந்துள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு மரப்பாலம் சிக்னல் அருகே இரவு அதிமுகவினர் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து தனியார் விடுதியில் தங்கியிருந்த எடப்பாடி பழனிசாமியை புதுச்சேரி பாஜக சார்பில் மாநில தலைவர் VP Ramalingam, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சபாநாயகர் செல்வம், MP Selva Ganapathi, NR Congress கட்சி மாநில செயலாளர் NSJ Jayapal, பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் ஆகியோர் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினர். அப்பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு பூங்கொத்து கொடுத்து பொன்னாடை போற்றி வாழ்த்து தெரிவித்தனர். அதிமுக புதுச்சேரி மாநில செயலாளர் அன்பழகன், தமிழக முன்னாள் அமைச்சர் MC Sampath ஆகியோர் உடனிருந்தனர். தவளக்குப்பம் அடுத்த பூர்ணாங்குப்பம் கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த திரௌபதி அம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா கடந்த 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவில் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா நேற்று மாலை பெரிய மந்தை திடலில் நடந்தது.
மேலும் அலங்கரிக்கப்பட்ட கரகம் வீதி உலா வந்து தீ மிதிக்கும் உற்சவத்தை தொடங்கி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அக்னி குண்டத்தில் இறங்கி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். விழாவில் சபாநாயகர் செல்வம், இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் சிவசங்கரன், அதிமுக மாநில துணை செயலாளர் குமுதன் புருஷோத்தமன், கோவில் நிர்வாக அதிகாரி பாஸ்கரன் மற்றும் திருப்பணி குழுவினர், திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் இன்று சனிக்கிழமை இரவு தெப்ப உற்சவமும் நாளை ஞாயிற்றுக்கிழமை தர்மர் பட்டாபிஷேகமும் நடக்கிறது. புதுச்சேரி லாஸ்பேட்டை திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு சப்தகிரி அறக்கட்டளை சார்பில் அன்னதானம் வழங்கும் விழா முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி லாஸ்பேட்டையில் திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழா கடந்த மாதம் 30ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழா நாட்களில் தினமும் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா நேற்று இரவு நடந்தது. மேலும் காலையில் திரௌபதி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், மகா தீபாராதனை நடைபெற்றது. இரவு திரௌபதி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் தேரோட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து இந்த தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு சப்தகிரி அறக்கட்டளை சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த அன்னதான விழாவில் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த அன்னதான விழாவில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
2026இல் தமிழகத்தில் அதிமுக பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேட்டி. ஆன்லைன் மோசடிக்காரர்களிடம் ஏமாந்த பேராசிரியர் டெல்லி காவல்துறை அதிகாரி என கூறி 9 லட்சம் மோசடி. 3 நியமன எம்எல்ஏக்கள் புதிய அமைச்சருக்கு மத்திய அரசு ஒப்புதல். திங்கட்கிழமை பதவியேற்கின்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.